பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே காகம்பட்டியில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பொன்னி எனும் காவேரி நதி பாயும் சோழவள நாட்டில் சிறப்புற்றதும் வான்பொய்யினம்தான் பொய்யா காவேரி நதிக்கு தென்பகுதியில் நீர்வளமும் நிலவளமும் செழிக்கப் பெற்ற கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் இனங்கூர் கிராமம் காகம்பட்டி காமராஜ் நகரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் மூன்று குடி பங்காளிகளின் குலதெய்வமான ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ முன்னோடும் கருப்பசாமி, ஸ்ரீ மாசி பெரியண்ணன், ஸ்ரீ லாட சன்னாசி, ஸ்ரீ இருளப்ப சுவாமி, ஸ்ரீ கூந்தகருப்பு ஆகிய பரிவார தெய்வங்களுடன் கூடிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு திருப்பணிகள் செய்யப்பெற்று வர்ண கலாபங்கள் தீட்டி பரிவார தெய்வங்களுடன் கூடிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா நடத்துவது என்று மூன்று குடி பங்காளிகள் மற்றும் விழா கமிட்டியினர் முடிவெடுத்தனர். தற்போது கோவில் பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இன்று கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த நவம்பர் 16ஆம் தேதி குளித்தலை காவிரி ஆற்றிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டது. புனித நீர் அடங்கிய கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் யாக வேள்வி சாலையில் வைத்து விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை, மகா கணபதி பூஜை, நாடி சந்தனம், லட்சார்ச்சனை, திரவியாகூதி, பூர்ணாகூதி உள்ளிட்ட இரண்டு கால யாக வேள்வி பூஜைகளை செய்தனர். இன்று காலை இரண்டாம் கால யாக வேள்வி பூஜை நிறைவடைந்ததும் புனித நீர் கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் மேளதாளங்கள் மூலமாக ஊர்வலமாக கொண்டு வந்தனர். வேத மந்திரங்கள் மூலம் புனித நீரை கலசத்திற்கு ஊற்றி சிறப்பு பூஜைகள் செய்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலவர் சிலைகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர் அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். கும்பாபிஷேக விழாவிற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் விழா கமிட்டியினர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.